எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவுங்க. காலையில் 8:30 மணிலேருந்து 10 மணி மட்டும் அப்பப்பப்பா டிராஃபிக்கை பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, என்ன டிராஃபிக்கு! எல்லோரும் எங்கே ஓடுறோம், ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோன்னு தெரியாமலே அப்படி ஓடிட்டுருக்கோங்க. எல்லாத்துக்கிட்டேயும் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எல்லோரும் ஓடுறது எதுக்கு? நம்ம குழந்தையோடைய கல்விக்காக மட்டும்தான். எங்கே இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேருங்க நான் சம்பாரித்து ஆடம்பரமாக ட்ரெஸ் போட்டிருக்கேன், லக்ஸுரியான வாழ்க்கை வேணும், நான் அதுக்காக பண்ணுறேன் இதுக்காக பண்ணுறேன்னு. நோ. என்னைக்கு பேரண்ட் ஆகி நமக்குன்னு ஒரு சில்ட்ரனை ஸ்கூலில் சேர்த்திட்டோமோ அதுக்கப்புறம் நம்ம ஓடுற எல்லா ஓட்டமும் நம்ம குழந்தைகளுக்காக தாங்க. நமக்காக நம்ம எதுவும் வாங்கிக்கவே மாட்டோம், பட் குழந்தைகளுக்காக எல்லாமே பண்ணுவோம். அப்படி ஓடி கஷ்டப்பட்டு பணத்தை எல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் கொடுக்குறோம். எதுக்கு? என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படி. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விங்க, உங்கள் குழந்தைக்கு என்ன தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? என் குழந்தைக்கு இது படிக்க தெரியும், என் குழந்தைக்கு இது வாசிக்க தெரியும், என் குழந்தைக்கு இது எழுத தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி ரொம்ப உடல் உழைப்பு பட்டு இப்போ எடுத்துகிட்டு வர பணத்தை எல்லாம் ஸ்கூலில் தாங்க கட்டுவோம். நம்மளுடைய உழைப்பில் ஒரு 80% காசை நம்ம ஸ்கூலில் தான் கட்டுவோம். அப்பேற்பட்ட ஸ்கூலு, அப்பேற்பட்ட டீச்சர் நம்ம குழந்தைய நல்லா பார்த்துருக்கணும், நம்ம குழந்தைய படிக்க வச்சுருக்கணும், நம்ம குழந்தைய எழுத வச்சுருக்கணும், வாசிக்க வச்சுருக்கணும் அப்படின்னா அது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு ஆசிரியருடைய வழியோடு எனக்கு சொல்ல தெரியுங்க. ஒரு ஆசிரியருக்கு இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுனா நல்லா இருக்கும்னு சொல்ல தெரியும். அது அன்பாக சொல்லலாம், அதட்டி சொல்லலாம், கொஞ்சம் பாசமாக சொல்லி கொடுக்கலாம். ஆனால் அந்த ஆசிரியர் அப்படி சொல்கிறதுக்கு எந்த ஒரு பேரண்ட்டும் ஒத்துக்க மாட்டீங்க, மேனேஜ்மெண்ட்டும் ஒத்து தராது. ஒரு கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டித்து தாங்க ஆகணும். கண்டிக்காத இடத்துல அந்த குழந்தை படிக்கலை, நாங்கள் அன்பாக சொல்லியும் புரியலைங்கிற இடத்துல 2 கண்டிப்பு தேவைப்படும். அந்த கண்டிப்பில் தான் அந்த தவறு தீர்க்கப்படும். அதுக்கப்புறம் அது நல்லா படிக்கும், எழுதும். அதுக்கு இன்றைக்கி உண்டான ஆசிரியர்களோ இல்லை பெற்றோர்களோ இல்லை மாணவர்களோ இல்லை நம்ம அரசியல் அமைப்பு சட்டங்களோ அதுக்கு இல்லை. இது இன்றைக்கி ஒரு ஆசிரியருடைய மிகப்பெரிய வழி. அதை விடுங்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நான் இன்னைக்கு இந்த பதிவு எதுக்காக அப்படின்னீங்கன்னா, தயவு செய்து உங்ககிட்ட எல்லாம் நான் கெஞ்சி கேட்குறேன், உங்கள் குழந்தைய கூட உட்காருங்க, உங்கள் குழந்தைய கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. 5வது 5th standard grade 5 வர்றதுக்குள்ளே நம்ம குழந்தைக்கு வாசிக்க தெரியல, எழுத தெரியல, எழுத்து கூட்டி படிக்க தெரியலை, நம்ம சொல்கிறத எழுத தெரியல அப்படின்னீங்கன்னா நம்ம பட்ட எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம டீச்சர், நம்ம ஸ்கூலில் இருக்கிற டீச்சரை நம்ம ப்ளேம் பண்ணி இதில் பிரயோஜனம் இல்லை.
என்னைக்கு ஒரு அப்பா அம்மாவாக நமக்கு ஒரு குழந்த பிறந்துருச்சோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டீச்சர் நம்ம தான். ஸ்கூலில் இருக்கிற டீச்சர் அவங்களுக்கு ரெண்டாவது பேரண்ட்ஸ். நம்ம முதல் ஆசிரியராகவும் ஆசிரியர் இரண்டாவது தாய் தந்தையராகவும் இருந்தால்தான் அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல கல்வி கொடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம எத்தனை கல்வி இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் எங்கே ஏதாவது ஒரு டீச்சர் நம்ம வந்து இந்த குழந்தைய கொஞ்சம் கேர் எடுத்து படிக்க வச்சிடலாம், கொஞ்சம் ரெண்டு திட்டி ஒரு அடி கொடுத்து இல்லை ஒரு காதை திருகி இல்லை ஒரு அன்பாக சொல்லி சொல்லி கொடுத்துர்லான்னா எத்தனை பேரண்ட் விடுவீங்க? அவங்க படித்தா படிக்கிறாங்க, இல்லைன்னா விட்டுடுங்க சார். அவங்க படித்தா படிக்கிறாங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, என் குழந்தைய ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணான்னு சொல்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜெனரேஷனில் இவங்க படிக்கவோ எழுதவோ வாசிக்கவோ தெரியாமல் போயிருச்சுன்னா அவங்க தலைமுறைக்கு அவங்களால சொல்லித்தர முடியாதுங்க. ஆஸ் அ டீச்சராக நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறேன், தயவு செய்து சொல்கிறேன், குழந்தைகளுக்கு தெரியுமா தெரியாதான்னு முதல்ல பெற்றோர் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தானப்பா ஸ்கூலில் சேர்த்திருக்கோம், அதுக்கு தானப்பா ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம், அது ஸ்கூல் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். அவங்க ஸ்கூலில் அதிக நேரம் இருந்தாலுமே கூட என் குழந்தைக்கு இது தெரியும், என் குழந்தை இது எழுதும், இது படிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் அந்த குழந்தைய வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக எடுக்க முடியும். யாருங்க சொன்னால் என் குழந்தைக்கு தமிழ் தெரியாது, என் குழந்தைக்கு ஹிந்தி வராது, என் குழந்தைக்கு மேக்ஸ் சுத்தமாக வராது, ஹிஸ்ட்ரி தெரியாதுன்னு? ஃபண்டமெண்டலை அழகாக சொல்லி கொடுத்தோம்னா அந்த குழந்தைக்கு எல்லாமே தெரியுங்க. எனக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த சப்ஜெக்டில் நிறையா மார்க் வாங்கிட்டேன். ஐயோ இந்த டீச்சரை சுத்தமாக பிடிக்காது, அதனால் அந்த சப்ஜெக்டே எடுக்கிறதில்ல. இன்றைக்கி பேரண்ட்ஸ் சொல்கிறது இதெல்லாம் என்ன ஃபேஷனா, இதெல்லாம் என்ன ஸ்டைலா? ஒரு டீச்சரை பிடிக்காதுன்னு அந்த குழந்தை சொல்லுது அப்படின்னீங்கன்னா அப்போவே போய் அது களையணும். ஏன் சாமி புரியல, என்ன உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லணும். அப்போ தாங்க அந்த குழந்தையோடைய அடிப்படையில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து அந்த ஒரு குறிப்பிட்ட துறையில் நல்லா படிக்க வைக்க முடியும். நீங்கள் அந்த டீச்சர்கிட்ட சொல்லணும். நம்மளே டீச்சரை ப்ளேம் பண்ணோம்னா குழந்தைங்க எப்படி அந்த டீச்சர் கூட சேர்ந்து படிக்கும்? கண்டிப்பாக இருக்கிற டீச்சர் கண்டிப்பாக அந்த குழந்தை மேலே ரொம்ப கேரிங் இருக்காங்கன்னு அர்த்தம். எந்த ஒரு ஆசிரியரும் மாணவரை தண்டிக்கவே மாட்டாங்க. அவங்க ஒரு நாள் உயர்ந்து மேலே இருக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எந்த கண்டிப்புக்கு உண்டான குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழகுபடியாக இருக்கும். அடுத்த விஷயம் ஒன்று வரங்க, ரெண்டு விதமான பேரண்ட்டுங்க. ஒன்று, என் குழந்தை என்ன படிச்சிருக்குன்னே தெரியாத ஒரு பேரண்ட்டு.
நீங்கள் நினச்சி பாருங்கள், அங்கே சரஸ்வதி தேவி எவ்வளோ அழகாக உள்ளே வராங்கன்னு. அவங்களுக்கு ஒரு அன்றாட வாழ்க்கையாங்க இருக்கும். ஒரு கூலி வேலை, ஒரு டீ கடைக்காரரு, இல்லை ஒரு தையல்காரரு அப்படின்னு ஒரு அன்றாட வேலையில் தான் இருப்பாங்க. மாத வருமானம் இருக்குமானே தெரியாது. அந்த இடத்துல சரஸ்வதி தேவி அழகாக உள்ளே போய் அந்த குழந்தைகிட்ட படிப்பாங்க பாருங்க. அப்பா, நம்ம இங்கே எல்லா வசதிகளும் செஞ்சு தரோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா வசதியும் செஞ்சு தரோம். ஏன் படிக்கல? ரெண்டாவதான பேரண்ட்டு எல்லாம் படித்தவங்க, எல்லாம் படித்து நிறையா தெரிஞ்ச பேரண்ட்டு அவங்க குழந்தைகளை அழகாக மானிட்டரிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என் குழந்தைக்கு இது தெரியும், என் குழந்தை இது பேசும், என் குழந்தை இது எழுதும். ஸோ அவங்களும் சக்ஸஸ் ஆயிடுறாங்க. அப்போ யார் சக்ஸஸ் ஆகலை? நம்ம படிச்சிருக்கோம், நம்ம இன்னும் அன்றாட வாழ்க்கைக்காக அங்கே இங்கேன்னு கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஓடிட்டு இருக்கிறதுனால நம்ம குழந்தைகளை நல்லா பார்த்துக்க முடியறதில்ல. அவங்களுக்கு வேணுங்கிறது தான் பண்ணித்தரோம், படிக்க வைக்கிறோம். அதுக்கு மேலே அவங்க தான் படிச்சுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் வாஸ்தவம். இதையெல்லாம் தாண்டி ஒன்றே ஒன்று இருக்குங்க, அவங்களுக்கு என்ன தெரியுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். அவங்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஜீரோ ஆயிடுவீங்க. அப்படி தெரிஞ்சாதாங்க ஸ்கூலில் டீச்சர்கிட்டயே நம்ம போய் என் குழந்தை இதில் வீக்காக இருக்கா, இது தெரிய மாட்டேங்குது, இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க, இது சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு நம்ம சொல்ல முடியும். எங்கே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை பேரண்ட்டுக்கு தெரியும் நான் என் குழந்தை கூட தினமும் உட்கார்றேன், என் குழந்தைகிட்ட ஒரு லெட்டர் சொன்னால் எழுத தெரியும், என் குழந்தைக்கு வாசிக்க தெரியும், என் குழந்தை அழகாக எழுதும், எத்தனை பேரண்ட்டுக்கு தெரியும்? ஸோ இது நாள் மட்டும் நடந்ததை விட்டுடுங்க, தயவு செய்து. இது நாள் மட்டும் நடந்தது எல்லாத்தையும் விட்டுடுங்க. இன்னைக்கு தயவு செய்து உங்கள் குழந்தைங்க பக்கத்தால் உட்காந்து, சாமி உனக்கு என்ன தெரியும், ரீட் பண்ணு, இல்லை அம்மா எப்படி ஹெல்ப் பண்ணி தரலாம். ஏங்க உங்களுக்கு 1000 வேலை இருக்குங்க, வந்து சமைக்கணும், பிடிக்கணும், துவைக்கணும், கழுவணும், அப்பாவுக்கு வேலை செய்யணும், அப்போ என்னமோ இருந்து போகட்டுங்க. அல்டிமேட்டாக நீங்கள் உட்காருங்க, உங்களுடைய வருமானத்தில் 80% பணம் வந்து கல்விக்காக போகும். அப்பேற்பட்ட போகிற இடத்துல அவங்களுக்கு ஆரம்ப கல்வி நீங்கள் கொடுக்கல அப்படின்னீங்கன்னா அவங்க எப்படி ஒரு சிறந்த கல்வியாளராக வருவாங்க? நான் ஒன்று சொல்கிறேங்க, nowadays students are graduated but not educated. இன்றைய குழந்தைகள் எல்லாருமே பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், ஆனால் படிப்பறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். படிப்பறிவுனா என்னங்க? கல்வினா என்னங்க? புரியறது கல்வி, படிக்கிறது கல்வி, எழுதுறது கல்வி, திட்டமிடுதல் கல்வி. புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு கற்கிறதாங்க கல்வி. என்னமோ பண்ணுறது மக்கப் பண்ணுறதெல்லாம் இல்லைங்க. தயவு செய்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்குற ஒரே விஷயம் இதுதான்.
குழந்தைங்க கூட உட்காந்து அவங்களுக்கு என்ன தெரியும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த இனிஷியேட் ப்ராப்ளம் என்னன்னு பாருங்கள், அதை கலைச்சி விடுங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா படிக்கலைன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. தயவு செய்து சொல்கிறேன், எல்லா ஆசிரியரையும் நான் குறை சொல்லலைங்க. ஒரு சில ஆசிரியர் நல்ல ஆசிரியர்கள் இருப்பாங்க, ஒரு சில ஆசிரியர் பட் நீங்கள் கொஞ்சம் ஆசிரியராக இருங்க. பெற்றோர்களாகிய நீங்கள் ஃபண்டமெண்டல் மட்டும் நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியராக உங்கள் குழந்தைகளுக்கு இருந்துதாகணும். அப்போ தான் நீங்கள் வந்து என் குழந்தைக்கு என்ன தெரியும், அவள் என்ன படிக்கிறா, அவள் இதை எழுதுவா, அதனால் இதுக்கு முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ரொம்ப வேதனையாக இருக்குங்க. 10வது 11வது வந்துட்டாங்க குழந்தைங்க, எழுத தெரியல, எழுத்து பிழைகளோடு எழுதுகிறாங்க. நான் இத்தனை நாள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கேன், என்ன பண்ணுறது, அந்த ஸ்கூல் ஃபீஸெல்லாம் போச்சா? நான் ஸ்கூலெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேங்க, நான் உங்களை தான் கேட்பேன். நீங்கள் ஏன் பார்க்கல, நீங்கள் ஏங்க என் குழந்தைக்கு இது தெரியும் இது தெரியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கல? ஸோ ஃபஸ்ட்டு மாற்றத்தை நம்மக்கிட்டேருந்தே தொடங்குவோம். அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய மாற்றத்தை அழகாக கொண்டு வருவோம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு பேரண்ட்டாவது கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுடைய கல்வியில் இருக்கிற மாற்றத்தை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பட்டதாரியாக இருக்கிறத விட நம்ம குழந்தைங்க படிப்பறிவாளராக இருக்கட்டுங்க, நமக்கு அது போதும். நம்ம குழந்தைங்க பட்டதாரியாக இல்லை படிப்பறிவாளர்களா அப்படின்னு சொல்லுங்கள். அழகாக திட்டமிட்டு புரிஞ்சு அறிஞ்சு படித்து எழுத்து பிழை இல்லாமல் எழுதி இருந்தாலே போதுங்க, நம்ம குழந்தைங்க அழகு போல் வென்றுட்டு வருவாங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல கூப்பிட்டு எழுதுனா எழுத தெரியணும், சொல்லுனா சொல்ல தெரியணும். தயவு செய்து ஒரு டீச்சராக என்னுடைய ஃபீலிங்ஸை இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். குழந்தைங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். படுறியா, படிச்சிட்டியா, டியூஷன் போயிட்டியா, அது இல்லைங்க கேள்வி. உனக்கு என்ன தெரியும் தங்கம், உனக்கு என்ன தெரியாது சாமி, நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணி தரணும். நமக்கே தெரியாதனால தாங்க நம்ம அதை ஸ்கூலில் டீச்சரில் டியூஷன் அப்படின்னுலாம் வைக்கிறோம். அங்கே போயிட்டு வந்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான்னு நீங்கள் என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா? தயவுசெய்து கேளுங்க ப்ளீஸ். ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். சாமி இங்கே போனையில் இந்த விஷயம் உனக்கு புரிஞ்சிருச்சா, தெரிஞ்சிருச்சா? சில்ட்ரன்ஸ் நீங்களும் பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள், இது எனக்கு புரியல. புரியாமல் படிக்காதீங்க, தெரியாமல் படிக்காதீங்க, அறியாமல் படிக்காதீங்க. புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சால் மட்டும் படிங்க. அந்த புரிஞ்சு அறிஞ்சு தெரியாத மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்காக யாரையாவது ஒருத்தர்கிட்ட கேளுங்க. அந்த ஒருத்தர் பேரண்ட்டாக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
அந்த ஒருத்தர் பேரண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட இந்த பதிவின் நோக்கம். தயவுசெய்து இந்த பேரண்ட்டாக இருக்கிற நம்ம கொஞ்ச நாள் ஒரு 5th standard மட்டும் குழந்தைகளை செல்ஃப் லேர்னர் ஆகிறதுக்கு கூட இருப்போம். அதுக்கப்புறம் அவங்களே படிப்பாங்க. நன்றி, வணக்கம்.